தர்மத்தை நிலைநாட்ட நான் அவதரிப்பது ஒரு உருவில் மட்டும் அல்ல. தர்மத்தில் நிலைத்திருக்கும் ஒவ்வொரு மனதிலும் என் ஒளி வெளிப்படும். அனைவரையும் சமமாக நேசிக்கும் இதயம்தான் என் ஆலயம். அத்தகையவன்தான் உண்மையான தலைவன். ஒரு உண்மையான தலைவன் பிறருள் உறங்கியுள்ள சக்தியை எழுப்பி அவர்களை உயர்வின் வழி நடத்துவான். ஒவ்வொருவரின் மனதிலும் தலைவனாகும் சக்தி உறங்கியுள்ளது. அதை வெளிக்கொணர்தல்தான் என் வழிகாட்டல். இது சாதாரண ஊக்கமல்ல, தன்னை அறிந்து உயர்வதற்கான தெய்வீக அழைப்பு. தலைமை என்பது பிறப்பால் வருவது அல்ல, உன் உள்ளத்திலிருந்து எழும் ஒரு சக்தி. உண்மையான தலைவன் முதலில் தன்னையே வழி நடத்துவான். தலைவனானவன் தனது தற்போதைய தலைமை வழியே தன் இருப்பின் அர்த்தத்தை வெளிப்படுத்துவான். நம்பிக்கை விதைத்தவன் தலைமை அறுவடை செய்கிறான். பிறர் பின்பற்றும் பாதையை உருவாக்குபவனே தலைவன். தவறுகளை ஏற்றுக்கொள்ளும் தைரியம் தலைமைக்கு அடிப்படை. கஷ்டம் வந்தால் தப்பித்துப் போவதில்லை, நேராக எதிர்கொள்வதே தலைமை. நல்ல எண்ணங்கள்தான் தலைமைக்கு வேர்கள். பிறரை உயர்த்துபவன் தானும் உயர்வான். தலைமை என்பது ஆணையிடுவது அல்ல, ஊக்கப்படுத்துவது. பிறரை கேட்கும் செவி இல்லாதவன் தலைவன் ஆக முடியாது. நல்ல தீர்மானம் எடுப்பதே தலைமைக்கான சான்று. தலைமைக்கு வலிமை, கருணை இரண்டும் தேவை. தலைவன் வழியைக் காட்டுவான், ஆணை செய்வதில்லை. தலைமைக்கான சக்தி பிறரின் நம்பிக்கையிலிருந்து வருகிறது. சுயநலத்தை விட்டு விலகும் இடத்தில் தலைமை பிறக்கிறது. வழிநடத்துவது என்றால் சேவை செய்வது. தலைமை என்பது தியாகத்தின் பெயர். சிறிய செயலும் தலைமைக்கு விதை ஆகும். தவறு செய்தால் அதை திருத்தும் மனம்தான் தலைமை. அச்சத்தைத் தாண்டி பேசுபவன் தலைவன். சொல்வதைச் செய்வதே தலைமைக்கான மரியாதை. மக்கள் மனதை புரிந்தவன் தலைமைக்குரியவன். ஒற்றுமையை உருவாக்குவதே தலைமை. தனித்து நிற்கும் தைரியம் தலைமைக்கு அவசியம். தலைவன் தன்னை மாற்றுவான், பிறரை வலுக்கட்டாயமாக மாற்ற மாட்டான். கருணை நிரம்பிய இதயம்தான் தலைவனின் ஆயுதம். தலைமை என்பது மனங்களை இணைப்பது. தலைமை பிறர் பிழையை குறைக்க வைக்கும். தவிர்க்க முடியாத சவால்களே தலைமைக்கு பயிற்சி. தலைமை என்பது பொறுப்பின் சுமையை தூக்கும் மனம். தலைமை அங்கீகாரம் கேட்காது, செயலால் அங்கீகாரம் பெறும். பிறரை மதிப்பதே உண்மையான தலைமை. ஒரு நல்ல வார்த்தை கூட தலைமைக்கான தீபமாகும். தலைவன் சண்டையிட மாட்டான், தீர்வு காண்பான். தலைமை என்பது அச்சமில்லாத சேவை. பிறர் நலனுக்காக சிந்திப்பதே தலைமை. தலைமைக்கு அடிப்படை நெறிமுறை. எளிமையாக நடப்பதே தலைமை. தலைமை என்பது வழிகாட்டும் ஒளி. தலைமை என்பது சாதாரண மனதை அசாதாரணமாக்கும் சக்தி. தோல்வியை பார்க்கும் பார்வை தலைமைக்கு சோதனை.
தலைவன் தன்னலமற்ற எண்ணங்களால் வாழ்கிறான். தலைமை தண்டனை கொடுப்பதல்ல, திசை காட்டுவதாகும். தலைவன் நம்பிக்கையை விதைப்பான். தலைமை ஒரு நிலை அல்ல, ஒரு நடைமுறை. பிறர் வெற்றியை கொண்டாடும் மனமே தலைமை. தலைமைக்கு ஒழுக்கம் அடிப்படை. தலைமை மனதை உயர்த்தும், ஆணை மனதை தாழ்த்தும். தலைமைக்கு மூலமாகும் பணிவு. தலைமை என்பது பேசுவதல்ல, பிரதிபலிப்பது. மனதை கட்டுப்படுத்துபவன் பிறரை வழிநடத்த முடியும். தோல்வி தலைவனை வீழ்த்தாது, அது அவரை வலுப்படுத்தும். தலைவன் முன்னால் செல்வான், பின்புறம் தள்ள மாட்டான். தலைமை பொறுப்பை ஏற்கும் மனத்தில் பிறக்கும். தலைமை என்பது உண்மையை நிலைநிறுத்தும் தைரியம். தலைமைக்கான மொழி செயல்கள். தலைவன் பிறரை குற்றம் சொல்ல மாட்டான், வழி சொல்லுவான். தலைமை பிறரின் திறனை வெளிக்கொணரும். தலைமை என்பது ஒரு கடமை, உரிமை அல்ல. நெஞ்சை இணைக்கும் இடத்தில் தலைமை வேரூன்றும். தலைவன் எல்லோருக்கும் நம்பிக்கையின் அடையாளம். சிந்தனை தெளிவு தலைமைக்கு அவசியம். தலைமை என்பது பிறரின் மனதில் தீபம் ஏற்றுவது. தலைவன் சுயநலத்திலிருந்து விடுபட்டவன். தலைமைக்கு துணிச்சல் அடிப்படை. தலைமை சத்தமாக பேசுவதல்ல, அமைதியாக செயல்படுவதாகும். தலைவன் பிழைகளை மறைக்க மாட்டான், கற்றுக்கொள்வான். தலைமை பொறுமையை கற்றுத்தரும். தலைமை என்பது அனைவருக்கும் வழிகாட்டும் விளக்கு. தலைவன் சோதனைகளை வெற்றிக்கான படியாக்குவான். தலைமைக்கான பாதை கடினமாய் இருந்தாலும் பலன் உயர்ந்தது. தலைமை என்பது ஆற்றலை பகிர்வது. தலைமை பிறரின் கனவுகளை உயிர்ப்பிக்கிறது. தலைமை என்பது பயமில்லாத நம்பிக்கை. தலைவன் தன்னை அடக்குவான், பிறரை மதிப்பான். தலைமை என்பது சிந்தனையில் தூய்மை. தலைவன் எப்போதும் ஒற்றுமைக்கு பாடுபடுவான். தலைமை வழிகாட்டும் தீபம் போல. தலைமை தன்னம்பிக்கையை பரப்பும். தலைவன் பிறரை முன்னேற்றுவான், தானும் முன்னேறுவான். தலைமை பிறரை ஊக்குவிப்பதில்தான் வாழ்கிறது. தலைவன் தன்னை உயர்த்த நினைக்க மாட்டான், பிறரை உயர்த்துவான். தலைமை என்பது சுய கட்டுப்பாட்டின் கலை. தலைமை பிறரின் வாழ்க்கையை பிரகாசப்படுத்தும். தலைமை மனங்களில் நம்பிக்கையை விதைக்கும். தலைவன் தன்னையே சோதித்து வலுப்படுவான். தலைமை என்பது கடினத்தில் கைவிடாத மனம். தலைவன் தடைகளை கண்டு பயப்பட மாட்டான். தலைமை எளிமையால் பிரகாசிக்கும். தலைவன் எப்போதும் கற்றுக்கொள்வான். தலைமை மனதில் தீப்பொறி ஏற்றும். தலைமை என்பது மக்கள் மனதை வெல்லும் கலை. தலைவன் ஊக்கமளிக்கும் விதை. தலைவன் தன்னுடைய பலவீனத்தை வலிமையாக்குவான். தலைமை எப்போதும் நெறிமுறையை முன்னிலைப்படுத்தும். தலைவன் கைவிட மாட்டான், போராடுவான். தலைமை என்பது சேவையின் உச்சம். தலைவன் வழியைக் காட்டுவான், பாதையை நடந்து காட்டுவான். தலைவன் தன் வாழ்வால் வாழ்ந்து காட்டுவான். ஸ்ரீ கிருஷ்ணரின் தலைமை போதனைகள் சாதாரண மனதை கிளர்த்தி, தலைமை மனப்பாங்கை மெருகேற்றி, நீங்களும் ஒரு தலைவராக வளர உதவும்.